பாலேஷ்வர் கோவில் உத்தரகண்ட் மாநிலத்தின் சம்பாவத் நகரில் அமைந்துள்ள பாலேஷ்வர் கோயில் 10 முதல் 12ஆம் நூற்றாண்டில் சந்த் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்ட விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழமையான கோயில் ஆகும். இந்த கோவிலின் கட்டிடக்கலை மிகவும் அழகாக இருக்கிறது. சம்பவத் நகர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 100 மீட்டர் தொலைவில் கோயில் வளாகம் அமைந்துள்ளது. பாலேஷ்வர் என்ற முக்கிய கோயில் மகாதேவனுக்கு விஷ்ணு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பிரதான கோயிலைத் தவிர சுமார் 200 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள கோயில் வளாகத்தில் மேலும் இரண்டு கோயில்கள் உள்ளன. அவை ரத்னேஸ்வர் மற்றும் சம்பவவதி துர்க்கைக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. கோவில்களுக்கு அருகில் கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது. பாலேஷ்வர் கோயில் வளாகம் உத்தரகண்ட் மாநிலத்தின் தேசிய அளவில் பாதுகாக்கப்பட்ட நினைவுச் சின்னங்களில் ஒன்றாகும். இந்திய தொல்லியல் துறை டேராடூன் பிரிவு மூலம் அதன் பராமரிப்புக்காக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தொல்லியல் துறையின் மேற்பார்வையின் கீழ் பாலேஷ்வர் கோவில் வளாகத்தின் தூய்மை மற்றும் புகழ்பெற்ற பாலேஷ்வர் நாவுலாவின் தெளிந்த நீர் பாதுகாக்கப்பட்டுள்ளது. கட்டுமானம். கிடைத்துள்ள செப்புத் தகடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்களின்படி இதன் கட்டுமான காலம் கி.பி. 1272 என கருதப்படுகிறது. மகாபாரத காலத்தில் அரக்கர்களிடமிருந்து அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்காக சிவன் பலியால் இங்கு வழிபட்டார். அதனால் இது பாலேஷ்வர் என்று அழைக்கப்பட்டது என்பது பிரபலமான நம்பிக்கை. பாலேஷ்வர் கோவில் சந்தாட்சியின் போது கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. பின்னர் 1420ஆம் ஆண்டில் மன்னர் தயான் சந்த் தனது தந்தை கியான் சந்தின் பாவங்களுக்கு பரிகாரமாக பாலேஷ்வர் கோயிலை புதுப்பிக்கிறார். கோயில் குழுவின் கட்டுமானத்தில் மணல், கிரானைட் போன்ற கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பாலேஷ்வர் கோயில் அடிப்படையில் ஷிகர் பாணியில் கட்டப்பட்டது. திடமான கொத்து உலகத்தை அடிப்படையாக கொண்டது. கருவறை மற்றும் மண்டபத்தின் கூரைகளில் காளிய மர்தான் சித்தரிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிச்சுவர்களில் பிரம்மா, விஷ்ணு, மகேஷ் மற்றும் பிற தெய்வங்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளன. சம்பவவதி கோவில். பாலேஷ்வர் கோயில் வளாகத்தில் அமைந்துள்ள சம்பவவதி தேவி கோயில் நகரவாசிகளின் ஆழ்ந்த நம்பிக்கையின் மையமாகவும் உள்ளது. சம்பவவதி தேவி கத்யூரரின் கடைசி குழந்தை என்று புராணங்கள் கூறுகின்றன. அலகாபாத் அருகே ஜுஞ்சியில் வசிக்கும் சோம் சந்த் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சம்பவத் நகரம் சம்பவவதியின் பெயரில் நிறுவப்பட்டது. மற்றொரு பிரபலமான நம்பிக்கை என்னவென்றால், சூரியவன்ஷி மன்னர் அர்ஜுன் தேவ் தனது மகள் சம்பவவதிக்கு இந்த காளி குமாவோன் பகுதியை தானமாக அளித்தார். சம்பவவதி தேவி ஒரு குணாதிசயம், தைரியம் மற்றும் அற்புதமான போர்வீரன் என்று கூறப்படுகிறது. மன்னன் இல்லாத காலத்தில் போர் செய்து பல பகுதிகளை வென்றான். அவரது மறைவுக்குப் பிறகு சில மன்னர்கள் அவரது நினைவாக ஒரு அழகிய கல் சிலையை உருவாக்கி பாலேஷ்வர் கோவிலின் வடமேற்கு மூலையில் நிறுவினர். சிலை நிறுவப்பட்ட காலம் 14ஆம் மற்றும் 15ஆம் நூற்றாண்டிற்கு இடைப்பட்டதாக கூறப்படுகிறது. சம்பவவதி தேவியின் சிலையின் கைகளில் ஒரு குத்து மற்றும் திரிசூலம் உள்ளது. அவர் அருகில் ஒரு சிங்கம் அமர்ந்திருக்கிறது. சம்பவவதியை தங்கள் குல தெய்வமாகக் கருதி சா லாகே அவளை வழிபட்டு வந்தார். நேபாள பக்தர்களும் இதை தரிசிக்க வருகிறார்கள். துர்கா பூஜையைப் போலவே சம்பவவதி தேவியும் வழிபடப்படுகிறார். இதில் துர்கா சப்தசதி பாராயணம் செய்யப்படுகிறது. காக்ரா, பிச்சோடா மற்றும் சுஹாக்.